பீஃபாக இருந்தால் எனக்கு நாளைக்கு சுத்தமாக முடியாமல் போயிடும். உன்கிட்ட கேட்டு தான் வச்சேன், எனக்கு மஞ்சள் காமாலை இருக்கு, காசை கொடுத்தேன்டா, நீ சாப்பிட்டது காசு எடுத்துக்கோ, இன்னும் எவ்வளோன்னு சொல்லி பிசிட்டு பண்ணுறேன்.
எக்ஸ்ட்ரா கூட வாங்கிக்கிங்க, இல்லைன்னு சொல்லப்போ கரெக்டான பில்லை சொல்லுங்க.
ஆனால் நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நீனும் ஓனர் பொறுப்பு, சரியா? நீனும் ஓனர் பொறுப்பு. இந்த கறியை நல்லா பார்த்துக்கோங்க. இந்தா இது பீஃபா என்னன்னு நான் எடுத்துட்டு போகிறேன்.
இது வந்து மாட்டுக்கறி தான் அடிச்சு சொல்லுவோம். நான் எல்லாம் ஃபுட் சேஃப்டிக்கு நான் அமுச்சு விட்டுறேன்.
இது மாட்டுக்கறி. இந்த பாரு, நான் எடுத்து செக்அப் பண்ணி கொண்டு வரேன். எல்லாம் வீடியோ தான் எடுத்துருக்கேன், நீ மாட்டிக்குவேன், சரியா?
நான் ஃபுட் சேஃப்டிக்கு நான் ஃபுட் சேஃப்டிக்கு அமுச்சு விட்றேன். விடுங்க, ஆறு மணிக்கு வந்து பேசிக்கலாம். விடுங்க. இந்தாப்பா தம்பி,
காசு எடுத்துக்கோ.
அண்ணா அண்ணே
ஐநூறு வச்சுக்கடா தம்பி.
ஆ ஏஹா சாப்பிடலாம் கிடையாது.
சாப்பிடவே இல்லையாண்ணே நீங்கள்?
சாப்பிட்டா சாப்பிடலையா?
ஏன்னு வச்சுக்க, நாளைக்கு வந்து நீ போலீஸ் சொல்லலாம்.
பாதி சாப்பிட்றப்ப எனக்கு என்ன தெரிஞ்சுச்சு?
இல்லை இல்லை, நீ போலீஸ் சொல்லலாம், வந்தாங்க சாப்பிட்டாங்க பிரச்சனை பண்ணாங்க பில்லு
சாப்பிட்டாங்க,
நாலு நாள்
கொடுக்கலாங்க நீ சொல்லலாம்.
ஆ வந்தாங்க பிரச்சனை பண்ணாங்க, தூக்கி விட்டு போயிட்டாங்க.
இல்லை சார், நீட்டாக வந்து
ஆ
சொல்லக்கூடாது.
சாப்பிடுவாங்களே.
நான் டெய்லி வரேன்ல,
அது மாதிரி இல்லை, நீ ஐநூறுவா வச்சுக்க
ஆமாம்.
ஓப்பனாக என்ன சொல்லணும்?
சரியா? இன்னும் கூட கா பீஃபை எவ்வளோன்னு சொல்லு.
நான் டெய்லி வந்து சாப்பிட்றேன்ல, எதுக்கும் நம்பிக்கையெல்லாம் சாப்பிட்றேன்.
இந்தா பீஃபை எவ்வளோ சொல்லணும்னு சேர்த்து
நீங்கள் மட்
தம்பி
தரோம்
தம்பி ஏய் ஆஹா இல்லை இல்லை
சார் சாப்பிடவே இல்லையா?
சரியா?
ஐயோ சார் ஒரே கோச்சுக்காங்க சார், நான் சாப்பிட்டேன்.
எல்லாம் பீஃப்.
இது காசு வச்சுக்கோங்க, நான் சாயந்தரம் வருவேன் சார், சரிங்களா?
நைட் வந்தால் தான் சாப்பிடுவேன்.
பழக்க வழக்கம் தான் முக்கியம்.
எனக்கு இந்த கறியை செக்கப் பண்ணிட்டு வருவேன். இது மட்டனாக இருந்து மட்டனாக இருந்துச்சுன்னா எனக்கு அந்த காசு வேணாங்க, சரிங்களா?
செக்அப் பண்ணி நாங்கள் வரோம் ஃபுட் சேஃப்டியில். நைட்டு ஆறு மணிக்கு பார்த்துக்கலாம். வீடியோ எடுத்துக்கோங்க.
பீஃபாக இருந்துச்சுன்னா நீங்கள் பதில் சொல்லணும்.
இல்லைண்ணே, நீங்கள் சாப்பிடவே இல்லை, அப்படியே
நிஜாம் ஹோட்டலு காட்டூர், வெறும் மாட்டுக்கறி தான்
அண்ணே நான்
வச்சிட்டீங்க.
போடுறாங்க,
சொல்லிட்டேனே, இன்ன வரைக்கும் உங்கள்கிட்ட கை நீட்டாத காரணம் என்ன தெரியுமாண்ணே? நீங்கள் வேலை பார்க்குறீங்கண்ணே, சரிங்களா?
ஆட்டுக்கறியே கிடையாது.
ஓனர் நீங்கள் ஓனர் கொடுக்குறதா நீங்கள் விற்பீங்க, சரிங்களா?
நானே வெளியே வந்து இப்போ தான் வந்து பார்க்குறது.
அது இது கிடையாது.
அவர் வேலை செய்கிறாருங்க, அவர் பாவம் என்ன பண்ணாரு, அவரை விடுங்க.
அதனால தான் இன்ன வரைக்கும் உங்கள்கிட்ட எதுவுமே நான் பேசல சார்.
இல்லை சார், நீங்கள் சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சுட்டீங்களே.
ஓப்பனாக சொல்லிட்டா சார், வேணாம் சார்.
இலை போட்டிங்களா, அதுக்கோசரம் வச்சுங்க.
இலை போட்டிங்களே, இலை போட்டதுக்கு காசு வச்சுக்கோங்க,
ஆறு மணிக்கு வந்து வச்சு பேசிக்கலாம்.
சார் வச்சுக்க தனியாக.
சரிங்களா? நான் வருவேன் கண்டிப்பாக அந்த கறியை கொண்டு வந்து. ஆனால் ஒன்றே ஒன்று பண்ணாங்க தம்பி, பாருங்க, அதர்மம் பண்ணாங்க. தர்மத்துக்கு மட்டும் தான் கட்டுப்படு.
மற்றவங்க வயிற்றுல அடிக்காதீங்க, அவருக்கு மஞ்சக்காமால இருக்கு சரியா?
அல்ல அங்கே அல்லாவும் சொல்லிட்டா, அல்லாஹ் வந்து தர்மத்துக்கு தான் கட்டுப்படுவார்.
நீ
அதர்மம் வந்தா தூக்கி விட்டுருவாரு. நாலு நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சு?
நீ பண்ண சத்தியம் தப்பு பொய்யிடா தம்பி. அந்த வார்த்தை விடக்கூடாது.
இறந்து நி நிஜாம் ஓனர் இறந்து போய் எவ்வளோ நாள் ஆச்சு? யார் அது? உங்கள் அப்பாவா யாரு?
பத்து நாள் தான் ஆச்சு, ரெண்டாயிரம் இருக்கும்.
ஆ அப்பா தானே. இந்த துரோகம் பண்ணலாமா தம்பி?
நீ அந்த வார்த்தை விட்டது தப்பு.
கடவுளுக்கு கட்டுப்பட்டினா இந்த துரோகம் இவ்வளோ தூரம் உங்கள் அப்பா இறந்து போன காரணம் இதான்டா தம்பி, சரியா?
நீ போட்டுனாலும் ஓப்பனாக சொன்னா கூட போயிருப்போம். அந்த வார்த்தை சொன்னது அல்லா பொதுவாக நாங்கள் போடலன்னு சொன்ன பத்தியா, அதான் தப்பான வார்த்தை.
அடுத்தவன் தின்னுபிட்டு செத்து போக கூடாது தம்பி, விட்டுருங்க. வாங்க போகலாம். ஏ வாங்க. ஆனால் தம்பி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வருவேன் தம்பி.
ஐநூறு எடுத்து சொல்லுங்க.
ஆ கொடுத்துட்டேன், பார்த்து காசு கொடுத்துட்டேன்.
ஏ சாயந்தரம் பார்த்துக்கலாம் போடா. எல்லாம் போய் பீஃப் வாங்கிக்கோங்க போங்க.
ஆ ஆ நான் சொல்கிறேன் கேளுங்க. வீடியோ மட்டன் ஒன்றும் இல்லை.
ஆ நான் இப்போ ரிப்போர்ட்டர் தான் நான். சொல்லுங்கள். இங்கிட்டு நிழலுக்கு வாங்க.
எந்த ரிப்போர்ட்டர் நீங்க?
நமது ழகரம்னு ஒரு சேனல்.
சரி சரி ஓகேண்ணே.
நான் திருச்சி மாவட்ட தலைவர், வியாபார
ஏன்னா ஒன்றும் இல்லைண்ணே,
அப்படிங்களா?
சங்கத்தில்.
ஆ
ரெகுலராக அங்கே இருங்க. ஆப்போசிட்டில் நம்ம கடை வேலை பார்க்குறோம். நான் டிரான்ஸ்போர்ட் தான் வச்சுருக்கேன், மூணு லாரி வச்சுருக்கேன்.
சரி.
இங்கே தான் பிஹெச்எல் தான் நம்ம வண்டி ஓடிட்டு இருக்கு.
ம்
ஒரு நிமிஷம் நான் வந்து வணிகர் சங்க தலைவர், நான் திருச்சி மாவட்ட தலைவராக இருக்கேன்.
ரெகுலராக இங்கே தான் சாப்பிட வருவோம்.
எழுத்தாளர் தான் பேக்கரி வச்சிருக்கேன்
சரி.
ஒன்றும் கிடையாது. இப்போ சாப்பிட வந்தோம், சரிங்களா?
சரிங்களா? சாப்பிட வந்தோம், எல்லாமே இதாக இருக்குது.
மட்டன் பிரியாணி கேட்டோம், மட்டன் பிரியாணி கொடுத்தாங்க. மட்டன் சுக்கா ரெண்டு கேட்டோம். அப்பயும் நான் சொன்னேன், தம்பி பீஃப் எதுவும் கொண்டு வந்துடுறாங்க, மட்டன் மட்டும் கொண்டு மஞ்சள் காமாலை இருக்குது, வேணாங்க, செட் ஆகாது.
இவருக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தோம் விவரமா.
ஏற்கனவே ஒரு தாட்டி மட்டன் ஒரு இடத்துல ரத்த சாதம் சாப்பிட்டு பிரச்சனை ஆச்சு, செட் ஆகாது சுத்தமாக, உயிரே வந்து பாதிக்கும்.
பீஃபுக்கும் மஞ்சள் கம்மலைக்கும் செட் ஆகாது. செட் ஆகாது. ஆ பாதிக்கும்.
அத்தனையும் கேட்டேன், மட்டன்லாம் வேணாங்கன்னு சொன்னேன். இவர் வந்து பீஃபை தான் கொடுத்தாரு.
சொல்லுங்கப்பா.
இங்கே பாருங்க, இதான் பீஃப் கறி.
ம்
இது பீஃப் கண்டிப்பாக நான் ப்ரூவ் பண்ணேன், எங்கே வேணால் போவேன்.
இல்லைப்பா இல்லைப்பா.
நான் சாப்பிட்டதும் அவர்கிட்ட காசு கொடுத்துட்டேன், சரிங்களா?
சரி சரி, ஆ சரி பாருங்க.
இதான் நடக்குது. ஏன் இப்படி? ஏன்னா சாப்பிட்றவங்கள ஏன்னா நம்ம என்ன நம்பி தான் போய் சாப்பிட்றோம்.
இப்போ நீங்கள் இப்போ எவ்வளோ நாள் இங்கே சாப்பிட வர்றீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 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 மாதமாக இங்கே தான் சாப்பிட்டு இருக்கேன்.
ஒரு மாதமாக உங்களுக்கு தெரியலை?
கடை எழுத்தாப்புல தாங்க பல டைம் வான் பண்ணிட்டு போயாச்சுங்க
ஒரு மாதமாக தெ ஆ ஒரு மாதமாக எனக்கு தெரிஞ்சிச்சு. இடையில
ஆ
அவருக்கு.
இடையில எனக்கு ஒரு ரெண்டு மூணு வயிற்றால் மாதிரி போணுச்சு, நிறையா வந்துச்சு.
பல டைம் அவரை வான் பண்ணிட்டு போயாச்சு.
ஆ
வா சொல்லிட்டு போனோம் பீஃப்
சரிங்களா? அவங்க
ஆ
வேணாங்க அப்படின்ட்டு.
அப்பாடே சொல்லிட்டு போயாச்சு, இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு.
ஆ
இப்போ அவங்க அப்பா இறந்துட்டாப்புல.
அவங்க அப்பா இறந்து போய் ஒரு நாலு நாள் தான் ஆகுது சம்திங்.
சரிங்களா?
ஆ ஆ
அவர்கிட்டையும் நான் சொல்லிட்டோம், அண்ணே பீஃப்னா மட்டன் கேட்டால் மட்டன் மட்டும் கொடுங்க, அதுக்கு உண்டான காசை நாங்கள் கொடுத்துறோம்னு சொல்லிட்டோம்.
ஆ
பீஃபை போடுறாங்க, தரமான பொருள்.
தரமான பொருளை கொடுங்க, தரமான காசாக வாங்கிக்கிங்க.
அதாவது பீஃபுக்கு உண்டான காசு தான் அவங்க வாங்குறாங்க, சரிங்களா? ஒரு பீஃப் பொய் சொல்லி
ஆனால் ஏன் மட்டன்னு பொய் சொல்லணும்?
ஆ ஆ
கொடுக்குறாங்க. அதான் இப்போ கேட்டேன் அவர்கிட்ட, சாப்பிட்ட காசு காசை கொடுத்துட்டோம், இதை எடுத்துகிட்டு போகிறோம், சரிங்களா?
நாங்கள் சாப்பிடல, இலை போடுறதுக்கு காசு கொடுத்துட்டோம்.
இதை செக் பண்ணிவிட்டு சப்போஸ் இது பீஃபாக இருந்தால் அவங்க தான் பதில் பதில் சொல்லணும் எனக்கு.
நாங்கள் வந்து சாப்பிடல.
நாளைக்கு எதாக இருந்தாலும் சரிங்களா, என் உடம்புக்கு எதாக இருந்தாலும் இவங்க தான் பார்த்து.
இருங்க.
நிஜாம் ஹோட்டல் தான், சரிங்களா?
உங்கள் உங்கள் பேர்?
என் பேர் கரண்குமார் நாச்சிக்குறிச்சி.
இப்போ இந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் இருக்கிற இடம் வந்து காட்டூர்.
நான் transport Kattur
Kattur Nizam hotel.
ஆ
Nizam hotel Kattur.
நான் வந்து
Nizam hotel.
ஆ
எழுத்தாப்புல காட்டூர் பஸ் ஸ்டாப்பில் பேக்கரி வச்சுருக்கேன், நித்யா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரின்னு.
ஆ ஆ
நான் திருச்சி மாவட்ட வணிகர் சங்கத்தில் தலைவராக இருக்கேன்.
ஆ
சரிங்களா?
சரி, ஓகே.
இவ்வளோ இவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து நமக்கு வந்து சில பேர்த்துக்கு பீஃப் செட் ஆகுங்க
இது மக்களுக்கு வேறு யாருக்கும் தெரியலையா லோக்கலில் வர்றவங்களுக்கு?
எல்லாத்துக்கும் தெரிஞ்சும்
தெரியும், வான் பண்ணிட்டு
ஆ
வியாபாரம் பொய்யா போய் ஏமாத்திட்டு இருக்காங்க.
போயிருக்காங்க. ஆனால் இவங்க மீறி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன என்ன பண்ணிட முடியும், நம்மள்ட்ட நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ ஓடுது அப்படின்னு.
என்னன்னா இங்கே வந்து அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து இஸ்லாமிய மக்கள் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு பீஃப் செட் ஆகும்.
ஆ ஆ
சில பேர்த்துக்கு வந்து
ஆனால் அவர் வந்து பொய் சொல்லக்கூடாதுல்ல,
ஆனால் பீஃப் வந்து மட்டன்னு சொல்லி
சில பேர்த்துக்கு
சொல்லி
பண்ணுறாங்க.
மட்டன் சொல்லி போடுறாங்க.
ஆ
அதான் ஒன்று.
ஆ
இப்போ எங்கள்கிட்ட கேட்டால் என்ன சொன்னாப்ல, அல்லா பொதுவாக நாங்கள் வந்து மட்டன்
ஆ
அவ்வளோ நான் இன்னமும் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்கோம்.
தான் போடுறோம்னு பொய் சொன்னார்.
அல்லா பொதுவாக இது வந்து மட்டன் தான் சொல்கிறாங்க.
அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுல்ல. ஒரு அல்லா பொதுவாக அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுல்ல,
வார்த்தை சொல்லக்கூடாதுல்ல.
ஏன்னா எல்லாத்துக்கும் சாமி வந்து சமம் தான்.
அந்த தவறான வார்த்தை தான் சொல்லியிருக்காப்ல.
ஆ ஆ
அதுதான்
அந்த பையன் வந்து லாஸ்ட் வரைக்கும் போலீஸ் நான் கூப்பிட்றேன் சார், இல்லை ஒன்றும் இல்லை சார், இவ்வளோ தூரம் பிரச்சனை நடந்திருக்குல்ல, நான் வந்து பிரச்சனை பண்ணுறேன்ல, நான் அந்த வாளியை தூக்கி போட்டேன்.
ஆ
ஏன்னா பீஃப்னு சொல்லி போலீஸை கூப்பிடணும்ல, நியாயமானாலும் போலீஸை கூப்பிடணும்ல,
நாங்கள் சாப்பிடல. இவ்வளோதான் இப்போ வாலி தூக்கி ஒரு போட்டாப்ல. அப்போ வந்து போலீஸை கூப்பிடணும்ல. அவர் ஏன் கூப்பிடல?
காவல்துறை கண்டிப்பாக அங்கே வரணும்ல, இந்த
ம்
காவல்துறை ஏன் அவர் கூப்பிடலன்னா அவருக்கே தெரியுது நம்ம பண்றது.
ஹோட்டல் இவ்வளோ தூரம் அநியாயம் பண்ணுதுன்னு நினச்சுன்னு சொல்லி அவர் காவல்துறை ஃபோனை அடிக்க மாட்டாரு.
ஏன் மாஸ்டர் வெளியே வர மாட்டேங்கிறாப்ல? மாஸ்டர் ஏன் ஓடி போய் ஒளிஞ்சிட்டு கதவை சாத்திக்கிட்டாப்ல? அப்ப மாஸ்டருக்கு தெரியும்ல, இவருக்கு தெரியலனுங்கிறாப்ல.
அப்போ க அப்போ கறி வந்து கலப்படம் கலக்கிறாங்க.
அப்ப மாஸ்டருக்கு தெரியும்ல. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ கலப்படம் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் பீஃப் தான்
சமைக்கிற மாஸ்டருக்கு தெரியும்ல அது மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியான்னு.
ஆட்டுக்கறி, ஆமாம்.
அந்த ஒரு சமைக்கிற கறியெல்லாம் தெரியாம கூட மாஸ்டர் இருப்பாப்ல.
சார். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பீஃப் தான் சார், இதெல்லாம்
யோசிச்சு பாருங்க.
ஆ
கிடையாது, மட்டன் மட்டனே கிடையாது.
மாஸ்டர் ஓடி போய் ஒளிஞ்சிட்டு கதவை திறக்கல இன்னமும்.
ம்
மட்டன் சாப்பிட்ற நம்ம மட்டன் கடையெல்லாம் நம்ம இருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
மாஸ்டரை கூப்பிட்டு கேட்டால் தெரியும்.
ஏறுங்க, இது ஃபுல்லாக வந்து பீஃபு தான்,
இங்க பாருங்க,
ம்
மட்டன் கிடையாது, பீஃபு தான். நம்ம இந்த கடையில் வந்து ரெகுலராக சாப்பிட்டு இருக்கோம். இப்படி ஏமாற்றி பண்ணக்கூடாதுல்ல.
ஒரு சமைக்கிற மாஸ்டருக்கு தெரியாம இருக்காதுங்க. சமைக்கிற மாஸ்டருக்கு எல்லாமே தெரியும் இது மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியான்னு.
ம்
இவ்வளோ பிரச்சனை நடக்கிற அப்ப மாஸ்டர் வெளியே வரணுமா இல்லையா? ஏன் மாஸ்டர் வர மாட்டேங்கிறாப்ல?
வரணும், ஆமாம்.
இல்லை இவ்வளோ தூரம் நடந்தோம், அவர் எவ்வளோ தூரம் வந்து பில்லு போட்டிருக்காரு பார்த்தீங்களா? அவரை பாருங்க. இந்த இதுக்கு நம்மள்ட்ட எந்த ஒரு இதுவுமே பேச மாட்டாரு, பில்லு தான் போட்டுருக்காரு.
வாங்குற மக்கள் தான் முட்டாள். எல்லாம் ஆட்டுக்கறின்னு ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆட்டுக்கறி திங்கிறேன் திரும்ப போறாங்க, திங்க மாட்டாங்க.
இல்லை சார், சில மாட்டுக்கறி நமக்கு ஆகாது சரிங்களா?
ம்
அவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இது வந்து மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
தம்பி இன்னொன்று சொல்றேன் தம்பி, சார், ஏய் தம்பி வீடியோ எடுத்துக்கோ, உன் கடையை அடிச்சு உடைக்க அஞ்சு நிமிஷம் ஆகாது சரியா?
மக்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, நல்ல பொருளை வாங்கி சாப்பிடணும், நல்லா தரமான பொருளை வாங்கி சாப்பிடுங்க, தரமானது காசு கொடுங்க. நம்ம காசு கொடுக்க ரெடியாக இருக்கும், காசை கொடுக்குறோம் தான் சொல்கிறோம்.
மட்டனுக்கு உண்டான காசு நீங்கள் கொடுக்குறீங்க.
அவங்க நம்ம தரமான பொருளை கொடுக்கணும்ல.
ஆ மட்டனுக்கு உண்டான காசு கொடுக்க கேட்குறாங்களா இல்லை கம்மியாக கேட்குறாங்களா?
சரியா? ஏய்
கம்மியாக தான் அவங்க வாங்குறாங்கன்னுங்கும் போதே தெரியுது அது மாட்டுக்கறின்னு.
மாட்டுக்கறின்னு.
அப்போ வந்து இவங்க பீஃப் பிரியாணி சொல்லி விற்கணும்ல,
ஏய்
ஆமாம்.
அவங்க ஏன் மட்டன் பிரியாணி சொல்லி விற்கிறாங்க?
போலீஸ் வர சொல்றா,
ஆ பாருங்க,
சார், ஒரு மட்டன் பிரியாணி நூற்றி எண்பது ரூபா விற்கிறாங்க சார்.
போலீஸ் வர சொல்றா.
நூற்றி எண்பது.
எண்பது ரூபா மட்டன் பிரியாணி அப்படின்னு சொல்லி பீஃப் விற்கிறாங்க.
ஆ
ஏய் நீ போலீஸ் வர சொன்னா கடையை போகும் அடிச்சு உடச்சிருவேன்.
தலா உடுத்தல ஆறு மணிக்கு வந்து ஆறு மணிக்கு வரலன்னு பேசிட்டான் தல.
போலீஸ் வர சொல்லு.
உடுத்தல பார்த்தல.
போலீஸ் வர. ஆ இல்லை இல்லை, இவ்வளோ தூரம் நடந்துருக்குல்ல, ஏன் போலீஸ் வர சொல்ல மாட்டேற?
ஆறு மணிக்கு வந்து பேசிட்டான் தல.
டேய் போலீஸ் வர சொல்கிறான்.
ஆறு மணிக்கு வந்து பேசிட்டான் தல உடுத்தல.
ஆ ஒரு நிமிஷம் எனக்கு செட்டே ஆகாதுங்க. ஏண்டா நான் மஞ்சள் உட்காந்துருக்குன்னு சொல்லி தான் அவன்கிட்ட கேட்டேன். போலீஸ் வர சொல்கிறான். போலீஸ் வர சொல்கிறான். வர சொல்லு, வர சொல்லு. நான் வியாபாரம் பார்க்க விட மாட்டேன். எனக்கு இது மட்டனா பீஃபான்னு தெரியற வரைக்கும் இது பண்ண மாட்டேன். நீ பண்ணுங்க. என்ன நாங்கன்னா கேன பையன் நினைச்சியா சாப்பிட்றாங்க? கேட்டு தானே தெளிவாக தானே கேட்டு சொன்னேன். வீடியோ எல்லாம் தம்பி லாஸ்ட் வரைக்கும் வீடியோ இருக்கு தம்பி.
அவர் ப்ரெஸ்ஸு தான் வரும்.
நீ என்ன வச்சு இது பண்ற வரைக்கும் என்கிட்ட வீடியோ இருக்கு.
அவர் ப்ரெஸ்ஸுக்காரர் தான் இல்லைன்னு சொல்ல.
வர சொல்லு.
ப்ரெஸ்ஸுக்காரே எடுக்கிறேங்கிறாப்புல. அப்புறம் என்ன
உள்ள போய் டிஸ்கஸ் பண்றானே.
மாஸ்டர்கிட்ட இவ்வளோ நேரம் போகல உள்ள. இப்போதானே மாஸ்டர்கிட்ட போயிருக்காப்புல. ப்ரெஸ்ஸுக்காரர் வந்து வீடியோ எடுக்கிறான்னு சொன்னதுக்கப்புறம் தான் மாஸ்டர்கிட்ட போயிருக்காப்புல. இவ்வளோ நேரம் மாஸ்டர் வரவே இல்லையே வெளியில. மாஸ்டர் உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாப்புல. ப்ரெஸ்ஸுக்காரங்க வீடியோ எடுக்கிறாங்க ஒரு பிரச்சனை சொன்னதுக்கப்புறம் இப்போ மாஸ்டர்கிட்ட போயிருக்காப்புல.
ஏன்னா அநியாயமான மருந்துங்க நான் சொல்றேன்.
சொல்லுங்க பார்ப்போம்.
மருந்து சாப்பிட்டு இருக்கவன் மட்டனாங்க வைங்கன்னுங்கிறேன்.
ஒரு கல்லால் அடிக்கிற ஓனருக்கு தெரியாது அது மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியான்னு. கடைக்கு ஃபஸ்ட்டு எஃப்எஸ்எஸ்சி இருக்குங்களா, லைசன்ஸ் இருக்கா சொல்லுங்க, எடுக்க சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
பாஸ், என்ன பிரச்சனை? யார் தூக்கி விட்டது? ஆ, எல்லாமே இருக்கு. ஏன் என்ன பிரச்சனை?
இருக்குல்ல. இது மட்டனா பீஃபா?
ஏய் மட்டனா பீஃபோ, நீ கடையை எதுக்கு தூக்கி விடுற நீ?
ஆ கடையை நான் தூக்கி ஆ கடையை நான் தூக்கிட்டோமா?
ஆ, யார் சைடிஷ்லாம் யார் தூக்கி விட்டது?
யாரு? ஆ கடையை தூக்கி விட்டோமா?
சைடிஷ்லாம் யார் தூக்கி விட்டது? ஆ, எடு எடு எடு.
அண்ணே வீடியோ எடுத்துக்கணே. ஏ பாரதி எழு பாரதி வர சொல்லு. பாரதி அண்ணனை வர சொல்லு, வர சொல்லு.
ஆ, யாரை வேணாலும் வர சொல்லு. பாய்.
வாங்க போயிருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
அது இல்லை, இவங்க பண்ண தப்பு.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே.
ஆ
இது மட்டன் கிடையாதுண்ணே, பீஃப்ண்ணே. நான் சொல்லி தான் சொல்கிறேன்.
சரி, எடுக்கட்டுங்க.
ஆ
கேட்கணும்ல, இங்க வந்து கேட்கணும்ல. ஓனர் ஒரு
நான்
வந்து மிரட்டுறாரு,
சின்ன பையன், சின்ன பையன் தானே
கேட்டேன்ல, கேட்டதுக்கு பதில் சொன்னாங்களா?
எல்லாத்தையும் மிரட்டுறாரு.
இருக்கான், அவன் தானே இருக்கான், சின்ன பையன் தானே இருக்கான், கேட்கணும்ல.
அண்ணே அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே. நிஜாம் ஹோட்டலில் பீஃப் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி பீஃப் வந்து வச்சுட்டாங்கண்ணே. இந்த நிஜாம் ஹோட்டல் கொஞ்சம் வாங்க. புரியல. அதுதான் அதனால தான் இப்போ அவன் சொன்னேன், ஓனர் தெரிஞ்சவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்குறேன். ஒத்துக்கவே மாட்டாங்க லாஸ்ட் வரைக்கும்.
அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் சைலண்டாக
நான் அந்த ஒரே ஒரு காரணம் தான் அந்த பையன் அமைதியாக இருக்க மட்டும் பேசியிருக்கேன்.
அமைதியா பேசினா அவங்க அப்பா இறந்துட்டாரு.
ஏன் என்னண்ணே நீ வந்து என்ன சொல்லி சொல்லுண்ணே. என்னண்ணே
ரெண்டு வாரம் தான் ஆச்சு.
நீ இப்ப ஏன் இப்ப சைடிஷ்லாம் தூக்கி போன வந்துச்சு?
இங்க பாருண்ணே. ஆ ஆ தூக்கி தான் விட்டோம்.
ஆ,
இந்தா இது எனக்கு வந்து பீஃபா மட்டனா மட்டும் பார்த்து சொல்லு.
சார். நீங்கள் உட்காந்து
நீ போய் செக் பண்ணிட்டு வந்துரு போ.
ஆ செக் பண்ணிட்டு வந்துட்டா?
செக் பண்ணிட்டு வா, செக் பண்ணிட்டு வா போ.
செக் பண்ணிட்டு வரட்டா?
செக் பண்ணிட்டு வா போ. நீ இப்ப இப்ப கடையில இருந்து கத்தக்கூடாது, புரியுதா?
சரி செக்.
உனக்கு பீஃபா மட்டும்தான் சந்தேகம் இருந்தா போய் செக் பண்ணு போ.
ஆ
மலைக்கோட்டையில தான் இருக்கு, போய் செக் பண்ணிட்டு வா போ.
செக் பண்ணிட்டா? செக் செக் பண்ணிட்டு வந்தா எனக்கு என்ன பண்ற?
ஆ, செக் பண்ணு போ. செக் பண்ணிட்டு வா, செக் பண்ணிட்டு வா.
ஆ செக் பண்ணிட்டு வரட்டா?
செக் பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லு போ.
செக் பண்ணிட்டு வரட்டா?
செக் பண்ணிட்டு வா, செக் பண்ணிட்டு வந்து என்கிட்ட பேசணும்னு. இப்ப கடையில இருந்து சவுண்ட் விடக்கூடாது, புரியுதா?
சரி
இது கடை இருபது இருபது வருஷமா ஓடி இருக்கும்.
சரி இருபது வருஷமா நீ ஓட்டு ஓட்ட வேணாம்னு சொல்ல கிடையாது.
ஆ ஆ,
சரிங்களா? இறந்து போனாலும் ஓனரு.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு கொடுத்துருவா.
ஆ, போய் செக் பண்ணிட்டு வா, போய் செக் பண்ணிட்டு வா போ.
நாளைக்கு ஏதாச்சும் ஒன்னா எனக்கு என்ன பதில் நீ சொல்லுவியா?
செக் பண்ணிட்டு வா போ.
ஆ செக் பண்ணிட்டு வந்தா நான் வர வைக்க வேண்டாம்.
ஆ, செக் பண்ணிட்டு வா.
கண்ணில் ஜெயிச்சு
சாவா.
அப்படின்னு பீஃபை போடலாம்.
எல்லாம் அமுச்சு விட்டது.
நான் தான் வந்தேன், சரியா? சாப்பிடுங்க. ஒரு மாசம் வந்து சாப்பிட்டு இருக்கேன், சரியா? எவன் சொன்னா?
சாப்பிட்டு ஒரு மாசமா தெரியும் உனக்கு மட்டனா பீஃபானு.
ஆ
ஒரு மாசமா தெரியும் உனக்கு மட்டனா பீஃபான்.
ஏ இவ்வளோ நாளுக்கு மட்டன் மட்டன் வாங்க கிடையாது, சரியா? சொல்ல. ஏய் ஏய் வா, உன்ட்ட என்ன சொல்லி கேட்டேன்?
தேவையில்லாம பேசக்கூடாது.
உன்ட்ட என்ன சொல்லி கேட்டேன்? என்ன கொண்டு வச்ச? மட்டன் தானே வச்சா? மட்டன் தானே வச்சா?
போய் செக் பண்ணிட்டு வான்னு சொல்லியாச்சு.
நீ என்ன வேலை பார்ப்ப, சரியா?
ஒண்ணுமே உன்ட்ட எதுவுமே சொல்லியா.
ஆ உன்ட்ட என்ன கேட்டு ஒழுங்கா கேட்டப்ப என்ன கேட்டேன்?
பீஃபா இருந்தா போய் செக் பண்ணிட்டு வா.
எனக்கு மஞ்சள் மாமா இருக்குடா சொன்னா இல்லையா? மஞ்சள் மாமா இருக்கு, ஒழுங்கா பார்த்து வைன்னு சொன்னா இல்லையா? பீஃப்.